ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. நாங்கள் எங்கள் கணபதியை சிம்பிளாக தாங்க கும்பிட்டோம். எங்கள் வீட்டில் இருக்க விநாயகரே வச்சு தாங்க கும்பிட்டேன் நான். எதுவும் இந்த வருஷம் நான் சிலையெல்லாம் எடுத்துன்னு வந்து படைக்கலை. ஏன்னா எனக்கு உடம்பும் சரியில்லை, மனசும் சரியில்லைங்க. நல்லபடியாக உடம்பு நல்லா இருந்து மனசும் நல்லா இருந்து படைச்சா தானேங்க அது ஆத்ம திருப்தியாக இருக்கும். எனக்கு மனசு ஃபுல்லாக வலியும் ரணமாக இருக்கிறதுனால நான் வீட்டில் இருக்கிறத வச்சு பிள்ளையாரை வச்சு என் சக்திக்கு முடிஞ்ச இந்த பழங்கள் வரைக்கும் வாங்கின்னு வந்து சுண்டலும் கொழுக்கட்டையும் செஞ்சு படைச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சது எங்கள் கழனியில் இந்த வேர்க்கடலையும் எங்கள் தோட்டத்தில் இந்த மாங்கொத்துங்களும் எத்தாந்து நான் வச்சுருக்கேன். இந்த பூக்கள்லாம் வந்து நம்ம வீடு செடிங்களே இருந்ததுங்க. அருகம் பூவும் அருகம்பில்லும் நம்ம தோட்டத்துலேயே இப்போ பேக் சைடில் இருக்குது, எதற்கும் இருக்குங்க. அது எத்தாந்து பறித்து எத்தாந்து வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். தேங்காய் வந்து நம்ம வீட்டில் மரம் இருந்ததுனால அதை எடுத்துன்னு வந்து நானே உரித்து வச்சுக்கினேன். சுண்டலுக்கு ஆல்ரெடி நான் நேற்று கேட்டிருந்ததுனால வேர்க்கடலை நம்ம கழனியில் விளைஞ்சதுங்க. காராமணியும் நம்ம கழனியில் விளைஞ்சிது, தோரையும் நம்ம கழனியில் விளைஞ்சதுங்க. மூணு பொருள் எடுத்துக்கினேன். மூக்கடலையும் பச்சை பட்டாணியும் எடுத்துக்கினேங்க. இது வாங்கி ஊற வச்சு சுண்டலாக செஞ்சுக்கிட்டேங்க. இது வந்து கே கொழுக்கட்டைங்க. அது கொழுக்கட்டை வந்து மாவு பச்சரிசி மாவுலேயும் பூர்ணம் வச்சு தாங்க செய்யணும். ஆனால் என்னோடய மன சூழ்நிலைக்காக நான் அதை செய்யலை. என் வீட்டுக்குள்ளே இருந்த சத்து மாவு இருக்குங்க இல்லையா, அந்த சத்து மாவில் வெல்லம் போட்டு ஏலக்காய் போட்டு சுடு தண்ணி விட்டு பிசைஞ்சி இந்த கொழுக்கட்டையை செஞ்சுக்கணுங்க. என்ன பார்க்குறவங்க கிண்டல் பண்ணலாம், இருந்தாலும் அவருக்கு எப்போவுமே வருஷத்துக்கு நான் எப்போவுமே படைச்சிருவேன், செஞ்சிருவேன். இந்த வருஷம் என்னால் முடியாதனால சிம்பிளாக மட்டும் செஞ்சு படைச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அவங்கவுங்க வீட்டில் போட்டிருக்காங்க ஸ்டேட்டஸ்லாம் பார்க்கும்போது நம்மளால் செய்ய முடியும்னு எனக்கு அந்த வருத்தம் இருக்குது. அந்த வருத்தம் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இருந்தாலும் அடுத்த வருஷத்துக்கு நல்லபடியாக என் விநாயகர் நல்லபடியாக என்னை வச்சுருந்தாருன்னா அவருக்கு சிலை வாங்கி வச்சு அவருக்கு நான் நகையெல்லாம் போட்டு நல்லா அலங்கரித்து தாங்க செய்வேன். நல்லா கிராண்டாக தான் செய்வோம். கிராண்டாலாம் இல்லை, ரொம்ப இல்லைனாலும் சிம்பிளாக சிலை வாங்கின்னு வந்து நகை வச்சு அவருக்கு அலங்காரம் பண்ணி எல்லாம் செய்வேன். ஆனால் இருந்தாலும் மனசு ஏதோ சங்கடமாக இருக்குது, சொல்ல முடியாத வலியாக இருக்குது. வலியாக இருக்கிறதுனால நான் அவர் படைக்காமல் விடக்கூடாது. நம்ம பிறந்த நாள்லாம் நம்ம வீந்து வீந்து கொண்டாடுறோம், எதிர்பார்க்குறோம் இல்லையா. அவரோட பிறந்த நாளுக்கு என்னால் முடிஞ்சது. என் பிள்ளைங்க வந்து சாக்லேட் வாங்கிட்டு வந்து வச்சாங்க, ஸ்வீட் வாங்கிட்டு வந்து வச்சாங்க. அவங்க முடிஞ்ச அவங்க செஞ்சாங்க. நான் என் சக்திக்கு முடிஞ்சு செஞ்சு படைச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்டிலலாம் நீங்கள் விநாயகர் சதுர்த்தி கும்பிட்டீங்களா? எல்லாருக்கும் இனிய இனிய விநாயகர் சதுர்த்தி தின நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. எல்லா உறவுகளுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும்னு நான் ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இப்படிக்கு உங்கள் சங்கீதா. அடுத்த வருஷமாவது என் பிள்ளையாரப்பா என்னை நல்லபடியாக மனசும் உடம்பும் சரி நல்லபடியாக வச்சுருந்தாருன்னா அவருக்கு நல்லபடியாக நான் படைப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். அதையும் உங்களுக்கு நான் வீடியோவாக நெக்ஸ்ட் இயர் நான் அப்லோட் பண்ணி நான் போடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். Okay friends, bye.